So இப்போ recurrent pregnancy loss இருக்கு. ஸோ that sometimes என்ன ஆகும், ஒரு second trimesterல ஒரு மிஸ்கேரேஜ் நடந்திருக்கு வித்தவுட் எனி க்ளூ, சடனா அவங்களுக்கு டெலிவரி பெயின் வந்து she has aborted அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு சில சமயம் cervical incompetence. So அந்த cervical incompetence இருக்கிற ஃபீமேல்ஸ் வந்து என்ன பண்ணலாம், பிரெக்னன்சி பிளான் பண்றப்பே வந்து ஏர்லி ட்ரைமஸ்டர்ல அவங்க கொஞ்சம் பெட் ரெஸ்ட்ல இருந்து ஒரு progesterone சப்போர்ட் கண்டிப்பா அவங்க டாக்டர் கொடுப்பாங்க. ஸோ அந்த சப்போர்ட் ஆஃப் the மெடிசன்ஸோட அவங்க பிரெக்னன்சி கேரி ஓவர் பண்ணதுக்கு அப்புறம் தேர்ட் மந்த்ல நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி ஸ்கேன், அந்த ஃபர்ஸ்ட் trimester ஸ்கிரீனிங் டெஸ்ட் பார்த்துட்டு அது நார்மலா இருந்தது அப்படின்னா your gynecologist will guide you for a cervical cerclage. So that is generally done around fourteenth to sixteenth week of pregnancy after your N T and the first trimester scan is done. So after the encerclage, so you can be continuing your pregnancy and you can carry over through delivery. So இந்த மாதிரி cervical incompetence இருக்கிறவங்க நாங்க கம்ப்ளீட்டா பெட் ரெஸ்ட் இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஸோ நீங்க வீக்லி செக்அப்ஸ் நீங்க அண்டர்கோ பண்ணிட்டு உங்க டாக்டர் கிட்ட, so she will be able to guide you whether you have any pain episodes அதெல்லாம் இருக்கான்றத பார்த்துட்டு, ஸோ உங்களோட பெட் ரெஸ்ட்ல இருக்கணுமா இல்ல உங்களோட டெய்லி ஆக்டிவிட்டீஸை நீங்க கேரி ஓவர் பண்ண முடியுமா அப்படின்றத உங்க gynecologist will guide you properly.